நீங்கள் கொண்டு போய் சந்தையில் கொடுக்க, நீங்கள் கொண்டு போய் இதில் கொண்டு சந்தையில் கொடுக்க, சனம் வந்து வாங்கிட்டு போய் சாப் சமைச்சு சாப்பிடுது.
என்னண்டு? ஓ, சந்தை விடிய
அவ்வளோண்ணா.
இதை கொண்டு போய் நீ இதை வீட்டை வச்சு நாங்கள் நல்ல காய கூடாத காயாக தெரிஞ்சு போட்டோம்.
ஆ ஆ ஆ அப்படியே பிரிக்கணுமா?
ஓ, இப்படியே கொண்டு போயிடலாம்.
ஆ
இதை கொண்டு போய் வீட்டை கொண்டு போய் கழுவ வேணும்.
ஆ
இதில்.
இது வந்து ஹைபிரிட் இனம் வந்து இந்தியன் ஹைபிரிட் வந்து ஒரு மூன்று மாதம் நல்லா காய்க்கும்.
ஆ ரைட். மூன்று மாதம்
பிறகு குருவிச்சி அடிச்சு போகும், கன்று நின்று விடும்.
குருவிச்சா?
குருவிச்ச நோய் மாதிரி வந்து அந்த மஞ்சளாக கிடக்கு, அப்படி வந்து வந்து அப்படியே காய்க்காது.
ஆ ஒரு மரத்தில் இங்கே பாருங்க எவ்வளோ கத்திரிக்காய் வருது. ஆனால் அண்ணா சொல்கிறார் லட்சம் சம்பாதிக்கிறாண்டு. எனக்கு பார்க்க லட்சம் சம்பாதிக்கலாம் மாதிரி தான் தெரியுது. இரண்டா ஒன்றுலேயே பாருங்க நிறைய நிறைய கத்திரிக்காய். காய் வியர்ஸ் welcome இந்த Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டத்துக்காக வந்துக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் தோட்டத்தில் வந்து கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயி எல்லாம் கத்திரிக்காய் பிடுங்கி கொண்டுலாம் வைக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாங்கள் கத்திரிக்காய் தோட்டத்தில் கத்திரிக்காய்ன்ற இப்போ கத்திரிக்காய் விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபா அப்படி தான் போகுது. இது சம்மந்தம் ஃபுல் வீடியோ இருக்க போகுது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அண்ணா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
நாங்கள் இப்போ ஒரு கத்திரிக்காய் தோட்டத்தில் நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ கத்திரிக்காய்கள் ஆஞ்சி கொண்டு நாங்கள் இருக்கிறார்கள். இது என்ன இந்த கா பரப்புன்னா இவ்வளோ இவ்வளோ பரப்பு எவ்வளோ?
இது ஆறு பரப்பு.
ஆறு பரப்பா? இது காணி குத்தகை கடிச்சு கிலோண்ணா?
ஓ, காணி கொடுத்தது.
ஆ right right. இப்போ எவ்வளோ இதுக்கு முன்னே இப்போ கத்திரிக்காயில் மாய எவ்வளோ புள்ள எவ்வளோ கிலோண்ணா புள்ள வரும்?
இப்போ இதுன்ற காலம் முடிகிற எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் முதல்ல என்று சொன்னால் ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கிலோ ஆகும்.
ஆ முந்நூறு முந்நூற்றம்பது கிலோவா?
இப்போ ஒரு நூறு கிலோ அப்படி தானே ஆகும்.
நூறு கிலோ.
காலம் போட்டு ஆறு மாதம் ஆச்சு.
காலம் எத்தனை மாதம்னா?
ஆறு மாதம் ஆச்சு.
ஒரு கத்திரிக்காய்னா இப்போ எத்தனை மாதம் நார்மலாக காய்க்கும்?
இது வந்து ஹைபிரிட் இனம் வந்து இந்தியன் ஹைபிரிட் வந்து ஒரு மூன்று மாதம் நல்லா காய்க்கும்.
ஆ ரைட். மூன்று மாதம்
பிறகு குருவிச்சி அடிச்சு போகும், கன்று நின்று விடும்.
குருவிச்சா?
குருவிச்ச நோய் மாதிரி வந்து அந்த மஞ்சளாக கிடக்கு, அப்படி வந்து வந்து அப்படியே காய்க்காது.
ஆ அப்படியா? ரைட். இனி என்ன இனி க இந்த கத்திரிக்காய் தோட்டமே காய்க்காதாண்ணா?
இல்லை, இனி குறை குறைச்சிடுங்க.
குறைஞ்சிடும். அப்போ இனி என்ன வருவோம்?
ம் இனி இது கோயிலை கண்டு
அப்போ இதெல்லாமே மூடி வாடி அழிய இதை பிடுங்கி போட்டு போயிட்டே இருக்கிறது.
ஆ ஆ இது விசிறால இனி ரெண்டு வேட்டை அடிச்சு எல்லாம் மண்ணோட கலந்து வந்து அப்படி வரும்.
ஆ ரைட். இப்படி கத்திரிக்காய் தோட்டங்கள்னா நாங்கள் வீடுகளை வச்சா என்ன மாதிரி முளைக்காத?
வீடுகள்லையும் வரும். நல்ல பசலை உள்ள மண் போட்டு எங்கட ஆ கா
அதுக்கு காணிகள் வேணும். இப்போ வீடுகள்ட்ட ஒன்றரை பருப்புக்கு காணிக்கு ஒன்றரை பருப்பு ஃபுல்லாகவே வீடை கட்டி விடுறாங்க. காணி இல்லை, முத்தமே இல்லை சில வீடுகளுக்கு.
ஆ ஆ
அப்போ என்னென்னா தோட்டம் வச்சு நாங்கள் இருக்கிறது.
ம் அப்படியே சாடி இப்போ சாடியில் விற்கிறாங்கல்ல ரோட்டு பிளாஸ்டிக், அதில் இங்கே எங்கட இந்த தோட்ட மண் எடுத்து வச்சீங்கன்னா காய்க்கும் நல்ல.
ஆ சாடியல். ஆ மூட்டை இப்போ வாடி வாடியே சேர்க்கிறீங்கன்னா ஒரு மூணு ஒரு பேக் வந்து இருக்குமா கத்திரிக்காய்?
அதில் உள்ள போட்டாவே இருக்கும். அது நேரம்
இதெல்லாம் நாளைக்கு என்ன சந்தையை கொடுக்குறதானா என்னம்மா?
நாளை விடிய சந்தைப்படுத்துவாங்க. வந்து திருநெல்வேலி சந்தையை தான் கிடக்கும்.
திருநெல்வேலி சந்தைக்கு.
மருதனாவளத்தில் கொஞ்சம் விலை குறைவு.
ஆ, மேலான மடத்தில் இப்போ திருநெல்வேலி தான் கொடுக்குறது.
ம். ஆ.
என்ன விலை எடுப்பாங்கண்ணா
இப்போ நூற்றி எண்பது போகுது.
ஒரு கிலோ?
முதல் இருநூற்றி ஐம்பது கிட்ட போனது. இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி.
ஆ,
இப்போ கொஞ்சம் விலை இறங்கி.
விலை வாங்கிட்டு. ஆ ரைட். சரி அண்ணா, நான் இப்போ வீடோட கொஞ்சம் கதைக்கிறேன்.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ஆஞ்சி கொண்டு இருக்கிறீர்கள்.
ம்.
நல்ல பேர், நல்ல காய முத்திட்டுதாக்க என்ன முத்த கிடக்கும் இல்லாட்டி?
ஓ முத்திட்டு. சீ முத்தல்.
ஆ ரைட். எத்தனை மணிக்கு அக்கா தொடங்கி எத்தனை மணிக்கு முடியுமாக்கா?
நாங்கள் இப்போ ரெண்டு மணிக்கு தொடங்கினாங்கள்.
ரெண்டு மணிக்கு. ஆ Right right.
ம். இப்போ மூன்று மூன்றரை ஆகுது.
மூன்றரையா? இன்னும் பெரிய பெரிய பிறப்பா இருக்கு அக்கா. எத்தனை மணிக்கு முடியும் புல்லா ஆஞ்சு?
ஆறு மணிக்குள்ள முடியும்.
ஆறு மணிக்கு முடிச்சிருவீங்களா?
ஓ.
ரெண்டு பேரா நிற்கிறீங்களா? ரெண்டு பேரும் ஆறு மணிக்கெல்லாம் முடிக்கலாமா?
அவரும் சேர்ந்து ஆயுத.
நாங்கள் நிற்கிறான், நான் சேர்ந்தாயிரம்.
ஓ.
ஆ ரைட் ரைட் ரைட். இது என்னம்மா அக்கா பார்த்து ஆய வேணும்?
பிஞ்சுகளை விட்டு முத்தல்கள் ஒரு நடுத்தர காய்கள்.
நடுத்துறங்களை பார்த்தா. ரைட்.
ம். தாக முத்தல்கள்.
இது நாளைக்கு சந்தையை கொடுக்க போறாரா?
ம்.
சந்தைக்காமாக்கா?
மருதனாமடம்.
ஆ ரைட். இது வரைக்கும் மருந்து அடிச்சாக்கா இதை பாவிக்க வேணும்?
ம்.
மருந்து அடிச்சு தான் பழக்க வேணுமா உலகா?
மருந்து மருந்து எங்களுக்கு தெரியாது தம்பி, மருந்துன்ற பேர்கள் அவரைத்தான் கேட்கணும், தோட்டக்காரனை.
ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட். நல்ல ப நல்லா வருது கத்திரிக்காய், நல்ல பதத்தில் இருக்கும் அண்ணா.
ம்.
ம். சும்மா கொஞ்சம் சொல்லுங்க கத்திரிக்காய் உங்களுக்கு தெரிஞ்ச கொஞ்சத்தை. அனுபவம் இருக்குன்னு தானே நான் ஒரு ஆளுக்கு கொஞ்சம் அனுபவங்கள் இருக்கு தானே, அனுபவத்தை கொஞ்சம் பகிருங்க.
என்னண்ட வேலை ஏற்கனவே எல்லாம் சொல்லிட்டாருல்லோ.
ம், நீங்க சும்மா உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்களேன். எத்தனை வருஷமா எத்தனை வருஷமா நான் விவசாய தொழில் செய்கிறீங்க?
நான் அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷமா? ரைட் ரைட்.
அஞ்சு வருஷம் இல்லை, நான் அஞ்சு வருஷத்துல நாலு மூன்று வருஷம் ஒன்று சொல்லுங்க முட்டை கற்று கற்றுக்கொண்டது.
ஆ முட்டை கண்டு. ஆ ரைட். நல்லா இருக்கு கத்திரிக்காய் அண்ணா.
ம்.
ம்.
நீங்கள் கொண்டு போய் சந்தையில் கொடுக்க, நீங்கள் கொண்டு போய் இதில் கொண்டு சந்தையில் கொடுக்க, சனம் வந்து வாங்கிட்டு போய் சாப் சமைச்சு சாப்பிடுது.
என்னண்டு? ஓ, சந்தை விடிய
அவ்வளோண்ணா.
இதை கொண்டு போய் நீ இதை வீட்டை வச்சு நாங்கள் நல்ல காய கூடாத காயாக தெரிஞ்சு போட்டோம்.
ஆ ஆ ஆ அப்படியெல்லாம் பிரிக்கணுமா?
ஓ, இப்படியே கொண்டு போயிடலாம்.
ஆ
இதை கொண்டு வீட்டை கொண்டே கழுவ வேணும்.
ஆ
இதில் சூத்தக்காய் முத்தினக்காய் இதுகளெல்லாம் அழுகின காயெல்லாம் எடுத்து போட்டோம்.
ஆ அப்படியும் பெருமாக்கா?
ஓ ஓ, அப்படியே சந்தையை கொண்டு போனா எடுக்கலாம்.
ஊத்தக்காய் சூத்தக்காய் எல்லாம். ஆ ரைட். ஆ ரைட்.
தெரிஞ்சு போட்டு சந்தையில் விடிய கொண்டு போனால் அவங்க வெயிலத்தில் போட்டு கூறுவாங்க.
ஆ right right.
கூறிட்டு தான் எங்களுக்கு என்ன அங்கே சந்தைக்கு காய் வாரதை பொறுத்து இருக்கு.
ஆ காய் வாரதை பொறுத்து.
விலையண்டை நாங்கள் தீர்மானிக்கலாம்.
என்னம்மா இதால் நல்ல வருமானம் பெறுமா தோட்டங்களால்?
தோட்டத்தால் இப்போ ஒன்றும் இல்லையப்பா. எல்லாம் மருந்துகளெல்லாம் விலை கூடினோன்னு எங்களுக்கும் ஒன்றும் இல்லை.
ஆனால் சொல்கிறவங்களே தோட்டத்தால் தான் நல்லா உடைக்கலாமாண்டு.
தொழில் இல்லைன்ட்டு செய்கிற மொழியா வேற ஒன்றும் இல்லை.
ஆ ரைட்.
முந்தி மாதிரி வருமானம் இல்லை தோட்டத்தில்.
தோட்டத்தில் முந்தியமாக
லாபம் பெறும், நட்டம் பெறும்.
லாபம் வரும் நட்டம் வரும்.
நட்டம் பெறும்.
ஆ
ஒரு ஆளில் சம்பள காசு வருமானு சொல்லலாம், அப்படித்தான்.
இதால நான் சம்பளத்தானே வேலை செய்கிறோம்.
ஓ, நாங்கள் சம்பளத்தை தான் மேலே.
ஆ ரைட். நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிறது மருதனாமடத்தில் உள்ள ஒரு கத்தரிக்காய் தோட்டத்தில் நாங்கள் இப்போ நின்று கொண்டிருக்கிறோம். அங்கே பாருங்க, ஆட்கள் வேலை செய்து கொண்டு நிற்கிறாங்க. அவங்களோட எல்லாம் கதைச்சிருக்கேன். மற்றது அங்கால எல்லாம் ஆட்கள் நிற்கணும். ஒரு பெரிய ஒரு பரப்பு தோட்டக்காணி. இதில் கத்தரிக்காய் தோட்டத்தை தான் செய் வருஷம் வருஷம் செய்கிறது. அப்போ இந்த வருஷம் நான் போன வருஷம் இந்த வீடியோ எடுத்து போட்டேன்னா நல்லா ஓடியது. இங்கே பாருங்க, நல்லா அந்த கத்தரிக்காயில் இருக்குது, பார்க்கவே சும்மா ஆசையாக இருக்குது. அப்படி இந்த நான் இப்போ ஒரு நாளும் தோட்டங்களுக்கு பெருசாக போனது இல்லை. இங்கே கத்தரிக்காயில் பாருங்க, இங்கே பாருங்க, கத்தரிக்காய் சும்மா பார்க்கவே நல்லா இருக்குது. வீட்டில் அப்பா அம்மா வாங்கி வைக்கிற கத்தரிக்காயை விட தோட்டத்தில் வந்து பார்க்கறது அது இந்த அருமை தெரியுது. விவசாயிகளுக்காக இவ்வளவு எல்லாம் கஷ்டப்படணும் மட்டும் பாருங்க. நாங்கள் சும்மா வீட்டில் ஓசியாக கத்தரிக்காய் கறி வேற சமைச்சு சாப்பிட்டு எல்லாம் இருக்கிறோம். இதில் அந்த டேஸ்ட்டுகள் கத்திரிக்காய் இதில் பார்க்கத்தான் இந்த உண்மையான ரூபம் விளங்குது. இங்கே பாருங்க கத்திரிக்காய் இதில் இனி சுத்தப்படுத்தி கழுவி வாக்கின்ற நீட்டான கத்திரிக்காய் இப்படியெல்லாம் பார்த்து தரம் பிரித்து தான் பார்த்தீங்கன்னா இப்போ கத்திரிக்காய் சந்தையில் கொடுப்பினோம். இங்கே பாருங்க கத்திரிக்காயில் கத்திரிக்காயில் பார்க்கவே நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு கத்திரிக்காயிலேயே ஒரு மரத்திலே இங்கே பாருங்க எவ்வளோ கத்திரிக்காய் வருது. ஆனால் அண்ணா சொல்கிறார் லட்சம் சம்பாதிக்கிறாண்டு. எனக்கு பார்க்க லட்சம் சம்பாதிக்கலாம் மாதிரி தான் தெரியுது. இரண்டா ஒன்றுலேயே பாருங்க நிறைய நிறைய கத்திரிக்காய் தோட்டம் தானே. இங்கே பாருங்க கத்திரிக்காய் சும்மா பார்க்கவே பளிச்சண்டு இருக்குது. அப்படி பார்க்கவே நல்லா இருக்கு கத்திரிக்காய்.